ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பிரேசில் நாட்டுக்கு கண்டெய்னரில் அனுப்பப்பட்ட 500 டயர்களை திருடிய நபர்களை பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். சென்னை அருகே ஸ்ரீபெரும்புதூரில் பிரபல டயர் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருகிறது. அங்கிருந்து கண்டெய்னர் மூலம் பிரேசில் நாட்டுக்கு டயர்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதன்படி 25 கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் 1500 டயர்களை ஒரு கண்டெய்னரில் ஏற்றி எண்ணூர் காமராஜர் துறைமுகத்துக்கு அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து சரக்கு கப்பலில் அந்த கண்டெய்னர் பிரேசில் நாட்டுக்கு போய் சேர்ந்தது. சீலை உடைத்து கண்டெய்னரை சோதித்தபோது அதில் 495 டயர்கள் குறைவாக இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். அதன் மதிப்பு 8 கோடியே 29 லட்சம் ரூபாயாகும். அதுகுறித்து ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள டயர் தயாரிப்பு நிறுவனத்துக்கு தகவல் அளித்தனர். துறைமுகத்துக்கு பாதுகாப்பாக அனுப்பப்பட்ட கண்டெய்னரில் இருந்து டயர்கள் எப்படி மாயமாகி இருக்கும் என அவர்கள் சந்தேகமடைந்தனர். ஸ்ரீபெரும்புதூர் தொழிற்சாலையிலிருந்து கண்டெய்னரில் டயர்களை ஏற்றிய பின்பு சுங்கத்துறை அதிகாரிகள் மூலம் சீலிடப்பட்ட பின்னரே கடந்த பிப்ரவரி மாதம் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்துக்கு கண்டெய்னர் கொண்டு வரப்பட்டது. அங்கிருந்து கப்பலில் ஏற்றப்பட்டு பிரேசில் நாட்டை போய் சேர்ந்த பின்பே டயர்கள் குறைவாக இருப்பது கண்டறியப்பட்டது. எனவே துறைமுகம் அல்லது துறைமுகத்துக்கு வரும் வழியில் திருட்டு நடந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. அதுகுறித்து தொழிற்சாலை நிர்வாகம் சார்பில் மீஞ்சூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். டயர்களை ஏற்றிச் சென்ற லாரியில் பொருத்தப்பட்டிருந்த GPS கருவியை ஆய்வு செய்ததில் லாரி தேவையின்றி பல்வேறு இடங்களில் நின்று தாமதமாக காமராஜர் துறைமுகத்திற்கு சென்றது உறுதியாகியுள்ளது. எனவே வரும் வழியில் கண்டெய்னரில் இருந்து டயர்கள் நூதன முறையில் திருடப்பட்டதா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. அதன் பேரில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தொடர்புடைய நபர்கள் விரைவில் சிக்குவார்கள் எனவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.